أحكام لباس المسلم والمسلمة. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மீது வழங்கி இருக்கக்கூடிய அருள்களில் ஒன்றுதான் எமக்கு ஆடைகளை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். அதன் மூலமாக நமது ஔரத்துகளை மறைக்கிறோம், அதன் மூலமாக அழகு பெறுகிறோம், அதன் மூலமாக குளிர், அதே போன்று உஷ்ணத்தை விட்டும் பாதுகாப்பு பெறுகிறோம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது, யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, உங்களுக்கு உங்களது மர்மஸ்தானத்தை மானத்தை மறைப்பதற்காக ஆடைகளை இறக்கி வைத்திருக்கிறோம், அழகு பெறக்கூடிய ஆடைகளையும் இறக்கி வைத்திருக்கிறோம். வலிபாசு தக்வா தாலிக கைர், தக்வா எனும் ஆடைதான் சிறந்ததாகும் என அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று அல் குர்ஆன் கூறுகின்ற போது, உங்களுக்கு உஷ்ணத்திலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய ஆடைகளையும் யுத்தங்களிலே கவசமாக இடக்கூடிய பாதுகாப்பு ஆடைகளையும் நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. பொதுவாக ஒரு முஸ்லிமுடைய ஆடை அலங்காரத்தை பொறுத்தவரையிலே அடிப்படையிலே அது ஆகுமானதாக அனுமதிக்கப்பட்டதாகத்தான் இருக்கிறது. ஆனால் எது ஹராம் என்று தடுக்கப்பட்டவை என்று கூறியிருக்கிறதோ அவைகளை தவிர ஏனையவைகளெல்லாம் ஆகுமாக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட ஆடைகளாகத்தான் அடிப்படையிலே இருக்கிறது. இந்த ஆடையுடைய கட்டுப்பாடு ஒழுங்குமுறைகளை பார்ப்போமானால், ஒரு முஸ்லிமுடைய ஆடை என்பது ஒரு பெண்ணுடைய ஆடை ஆணுடைய ஆடைக்கு ஒப்பாகவோ அல்லது ஒரு ஆணுடைய ஆடை பெண்ணுடைய ஆடைக்கு ஒப்பாகவோ இருந்துவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முதஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின் நிசா, அதாவது பெண்களை கொண்டு ஆண்களுடைய ஆடைக்கு ஒப்பாகுவதையோ அல்லது ஆண்களுடைய ஆடையை கொண்டு பெண்களுக்கு ஒப்பாகுவதையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபமிட்டிருக்கிறார்கள், சபித்திருக்கிறார்கள். எனவே பெண்ணுடைய ஆடை பெண்களுக்கும் ஆணுடைய ஆடை ஆண்களுக்குமாக இருக்க வேண்டுமே அல்லாமல் ஆணுடைய ஆடை பெண்ணுக்கோ பெண்ணுடைய ஆடை ஆணுக்கோ இருக்கக்கூடாது என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அத உடை கட்டுப்பாட்டை பொறுத்தவரையிலே அந்த ஆடைகள் இறை நிராகரிப்பு அல்லது கெட்டவர்களுடைய ஆடைக்கு ஒப்பாக இருந்துவிடக்கூடாது. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒரு கூட்டத்துக்கு ஒப்பாகிறார்களோ அவர்கள் அவர்களை போன்றதாகும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இறை நிராகரிப்பாளர்கள் கெட்டவர்களுடைய ஆடைகளுக்கு ஒப்பாக எமது ஆடைகளை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது.
ஆடை கட்டுப்பாடுகளில் உள்ளவைகள் ஒன்றுதான், அந்த ஆடை பிரபல்யத்துக்காக அமைந்துவிடக்கூடாது. அந்த சமுதாய பழக்க வழக்கத்திலே உள்ள ஆடைகளுக்கு மாற்றமாக, மரபு முறைகளுக்கு மாற்றமாக அதனுடைய வடிவமோ அல்லது அதனுடைய நிறமோ அந்த மக்கள் அறிந்திருக்கக்கூடிய அந்த ஆடை ஒழுங்குமுறைக்கு மாற்றமாக அமைந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் உலகத்திலே பிரபல்ய ஆடையை அணுகிறார்களோ மறுமையிலே அல்லாஹ் அவமான ஆடையை அவர்களுக்கு அணிவிப்பான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் இந்த ஆடை அணியக்கூடிய ஒழுங்குமுறைகளில் உள்ளதுதான், அந்த ஆடைகள் தடுக்கப்பட்ட ஆடைகளாக இருந்துவிடக்கூடாது. உதாரணமாக ஆண்களுக்கு பட்டு ஆடை, அதே போன்று தங்கம் போன்றவைகள் ஆண்களுக்கு தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பட்டாடையை அதாவது வலது புறத்தில் வைத்துவிட்டு அதே போன்று தங்கத்தை இடதுபுறமாக வைத்துவிட்டு கூறினார்கள், இன்ன ஹாதைனி ஹராமுன் அலா துகூரி உம்மதி, இந்த இரண்டும் பட்டாடையும் தங்கமும் எனது உம்மத்தில் ஆண்களுக்கு தடுக்கப்பட்டதாகும், ஹராமாகும் என்று கூறினார்கள். இந்த ஆடை கட்டுப்பாடுகளில் ஒழுங்குமுறைகள் உள்ளதுதான், அந்த ஆடை என்பது அவுரத்தை, அதாவது மறைக்கப்பட வேண்டிய பகுதியை முழுமையாக மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு ஆணுடைய அவுரத் என்பது தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் உட்பட்ட பகுதியாகும். ஒரு பெண்ணுடைய அவுரத் மறைக்கப்பட வேண்டிய பகுதி என்பது அந்நிய ஆண்களுக்கு முன்னால் ஒரு பெண் அவருடைய முழு அவயங்களையும் முழு உறுப்புகளையும் முழு உடலையும் மறைக்க வேண்டும். ஆனால் அவர்களுடைய மஹரமான ஆண்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற போது பொதுவாக வெளிப்படக்கூடிய அந்த உடல் உறுப்புகளை தவிர்த்து ஏனையவைகள் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். உதாரணமாக பெரும்பாலும் முகம், முடி, கழுத்து, கை, இரண்டு பாதங்கள் போன்றவைகளை தவிர ஏனையவைகள் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். பெண்ணுடைய ஹிஜாபை பொறுத்தவரையிலே, பெண்ணுடைய ஆடையை பொறுத்தவரையிலே அந்த ஆடை அவருடைய முழு உடலையும் மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே போன்று அந்த பெண்ணுடைய உடல் அமைப்பை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்துவிடக்கூடாது. அடுத்ததாக அந்த பெண்ணுடைய உடல் உறுப்புகளுடைய அளவுகளை அவ்வாறே ஒரு அதாவது அடையாளப்படுத்தக்கூடிய முறையிலே இறுக்கமாக அமைந்துவிடவும் கூடாது.
அந்த ஆடை அந்த ஆடையிலே பெரும் அலங்காரமாக கண் கவரக்கூடிய ஒரு ஆடையாக அமைந்துவிடக்கூடாது. அதே போன்று அந்த ஆடைகள், பெண்ணுடைய ஆடை நறுமணமிடப்பட்ட அல்லது மணமிடப்பட்ட ஆடைகளாக இருந்துவிடக்கூடாது. எனவே பெண்ணுடைய ஹிஜாப் ஆடை என்பது முழு உடலையும் மறைக்க வேண்டும். ஆடையுடைய அந்த ஆடை உடலை தெளிவுபடுத்தக்கூடிய ஆடையாக அமைந்து விடாமல், அதே போன்று இறுக்கமானதாக உடலுடைய அந்த உடல் உறுப்புகளுடைய அளவை காட்டக்கூடியதாகவும் அமைந்துவிடக்கூடாது. அந்த ஆடை தன்னிலே அலங்காரமாக இருந்துவிடக்கூடாது. அந்த ஆடை நறுமணமிடப்பட்ட மணமானதாக அமைந்துவிடக்கூடாது. பொதுவாக ஆடையிலே மார்க்கம் ஷரியா வரம்பு முறைகளுக்கு உட்பட்ட முறையிலே அழகான முறையிலே ஆடைகள் அணுவது வரவேற்புக்குரிய சுன்னத்தான விடயமாக இருக்கிறது. அங்கே வீண் விரயமோ பெருமைகளோ அங்கே இடம்பெற்றுவிடக்கூடாது. இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன், அழகையே விரும்புகிறான் என்ற அந்த ஹதீஸுக்கு ஒப்ப ஷரியா வரைமுறைக்குட்பட்ட முறையிலே ஆடைகளை அலங்காரமாக அழகாக அணிந்து கொள்ள வேண்டும். இந்த விடயத்திலே பெண்கள் விதிவிலக்கு பெறுவார்கள். பெண்கள், அதாவது ஆண்கள் மஹரமான ஆண்களுக்கு மத்தியில் இருப்பார்கள் என்றால் சர்வசாதாரணமாக சாதாரணமாக வெளிப்படக்கூடிய இடங்கள் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். சாதாரணமாக வெளிப்படக்கூடிய இடங்கள் வெளிப்பட்டிருப்பதில் தப்பு கிடையாது. ஆனால் பொதுவாக பெண்கள் அவர்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடாது. அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே உடல் உறுப்பை முழுமையாக மறைக்க வேண்டும். இது பெண்களுக்கு தனித்துவமான ஒரு விடயமாக இருக்கிறது. பெண்கள் அந்நிய ஆண்களுக்கு மத்தியில் உடலை முழுமையாக மறைக்க வேண்டும். ஆடை அணிகின்ற போது வலது புறத்தால் அணிவது சுன்னத்தாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் ஆடை அணிந்தால் அதே போன்று உது செய்தால் உங்களது வலப்புறத்தினால் ஆரம்பியுங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஆடை ஒழுங்குமுறைகளிலே உள்ளதுதான். ஆண்கள் ஆடைகள் அணிகின்ற போது கரண்டை காலுக்கு கீழால் அணிவது தடுக்கப்பட்ட ஹராமான விடயமாகும். அதாவது கரண்டை காலுக்கு கீழால் அணியக்கூடிய அந்த ஆடைகள் ஃபஃபின்னார், நரகத்திலாகும் என நபி அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அதே போல் அல்லாஹுடைய திருநாமங்களோ அல்லது அல் குர்ஆனின் வசனங்களோ எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஆடைகளை அணிவதும் தடுக்கப்பட்ட ஹராமான விடயமாக இருக்கும். அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுடைய அல் குர்ஆன் வசனங்கள் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஆடைகளை அணிவது அவைகளை அவமதிப்பதாக கருதப்படும். எனவே அதுவும் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. மேலும் உயிருள்ள அந்த படங்கள் உயிருள்ள பிராணிகளின் உயிருள்ளவைகளின் படங்களை ஒத்த ஆடைகளை அணிவதும் தடுக்கப்பட்டதாகும். உயிருள்ள அந்த பிராணிகளோ அந்த உயிருள்ளவைகளை ஆடையிலே பதியப்பட்டிருந்தால் அவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த உயிருள்ளவைகளின் தலை இல்லாமல் உருவம் மாத்திரம் இருக்கும் என்றால் அது தடை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்து அனுமதி கேட்டபோது வீட்டிலும் நுழையுங்கள் என்று கூறினேன். அப்போது அந்த மலக்கு கூறினார், எவ்வாறு நான் உங்களது வீட்டிலே உருவப்படமுள்ள திரைச்சீலை இருக்கிறது, அவ்வாறு இருக்கும்போது எவ்வாறு நுழையலாம் என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள். அந்த திரைச்சீலையிலே உள்ள அந்த உருவப்படத்தின் தலையை இல்லாமல் ஆக்க வேண்டும், அல்லது அவைகளை காலால் மிதிக்கக்கூடிய ஒரு விரிப்பாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். உருவப்படங்கள் உள்ள வீட்டிலே வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று ஆடைகளிலே காஃபிர்களுடைய மதம் சார்ந்த சின்னங்கள், அடையாளங்கள் பதியப்பட்டிருந்தால் அந்த ஆடைகளை அணிவதும் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. உதாரணமாக சிலுவை, யூதர்களுடைய நட்சத்திரங்கள் போன்றவைகளை அணிவது, அது உள்ள ஆடைகளை அணிவது ஹராமாக இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வீட்டிலே உருவப்படம் உள்ள எதனையும் விட்டு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே உருவப்படங்கள் உள்ளவைகளை நபி அவர்கள் அகற்றி விட்டார்கள், அதனை மாற்றி விட்டார்கள் என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே ஆடைகளுக்கென இஸ்லாம் ஒழுங்குமுறைகளை கூறியிருக்கிறது. அந்த இஸ்லாம் ஆடைகளுக்கென காட்டியிருக்கக்கூடிய அந்த ஒழுங்குமுறைகளை வெளிரங்கமாகவும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவைகளை பின்பற்றி நடப்பதற்கு நாம் முயற்சிப்போமாக. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.